சீரியலில் மீனாவின் வீட்டை கண்டுபிடித்த முருகன் முத்து கொடுத்த ஐடியாவின் படி பொண்ணு கேட்க தாம்பூல தட்டுடன் அண்ணாமலை வீட்டுக்கு புகுந்து விட்டார். அங்கே போனதும் மீனாவின் அப்பாதான் அண்ணாமலை என்று நினைத்து, உங்க மகளை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. நான் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து மாசம் அறுபது ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறேன். உங்க மகளை எனக்கு பிடித்ததால் பொண்ணு கேட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அண்ணாமலை என் மகள் யார் என்று கேட்ட பொழுது மீனா தூரத்தில் இருந்து சாமி கும்பிட்டு இருப்பதை பார்த்ததும் முருகன் அவங்கதான் என்று மீனாவை பார்த்து கையை காட்டுகிறார். உடனே அங்கே இருந்த ரவி மற்றும் சுருதி சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். முத்து உள்ளே இருந்து வந்த நிலையில் முருகன் நீ எங்கே இங்கே என்று கேட்கிறார். உடனே முருகன் அண்ணா உங்க வீடா இது என்று கேட்கிறார். அதற்கு அண்ணாமலை உங்க அண்ணன் யார் என்று கேட்ட நிலையில் முத்துவை காட்டி இவர்தான் என்னுடைய அண்ணன் என்று சொல்கிறார். உடனே அங்கே வந்த மீனா முருகனை காட்டி இவர்தான் என்னை பானோ பண்ணுகிறார் என்று சொல்கிறார். பிறகு முத்து நீ யாரை காதலிக்கிறாய் என்று கேட்ட பொழுது மீனாவை காட்டி இவங்கதான் நான் காதலிக்கும் பெண் என்று சொல்கிறார். அத்துடன் முத்து கொடுத்த ஐடியா படிதான் நான் எல்லாமே செய்தேன் என்று சொல்லிய நிலையில் அனைவரும் முத்துவை பார்க்கிறார்கள். பிறகு முருகன் அண்ணாமலையிடம் போய் பொண்ணு கேட்டு பேசுகிறார். அதற்கு அண்ணாமலை இந்த விஷயத்தில் நான் முடிவெடுப்பதை விட முத்து முடிவெடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்லி போய்விடுகிறார். பிறகு முத்து அந்த பெண் கழுத்தில் இருப்பதை பார்க்கவில்லையா என்று கேட்கும் பொழுது முருகன் நான் அந்த பெண்ணின் கண்ணை தவிர வேறு எதையும் பார்க்கவில்லை என்று சொல்கிறார். உடனே முத்து பாரு கொஞ்சம் என்று சொல்லியதில் முருகன் பார்த்தவுடன் கழுத்தில் மஞ்ச கயிறும் நெற்றியில் குங்குமம் இருப்பதை பார்த்து அதிர்ந்து போய்விட்டார். அவள் என் பொண்டாட்டி என்று சொல்லும் பொழுது முருகன் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி முத்துவின் காலை பிடித்து கெஞ்ச ஆரம்பித்து விட்டார். அதன் பிறகுதான் இந்த குழப்பத்திற்கு காரணம் என்னவென்றால் மீனா பிசினஸ் பண்ணுவதற்காக பூ டெக்கரேஷன் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணும் போது மீனாவை போட்டோ எடுத்து சுருதி அதை சோசியல் மீடியாவில் அப்டேட் போட்டிருந்தார். அதை பார்த்து முருகன் கல்யாணமாகாத பொண்ணு என்று காதலிக்க ஆரம்பித்து விட்டார். பிறகு இந்த விஷயத்துக்கு மீனா முத்துவிடம் செல்ல சண்டை போட்டு சமாதானம் ஆகிவிட்டார்கள். இதனைத் தொடர்ந்து ரோகிணி மற்றும் மனோஜ் ஸ்வீட் வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வருகிறார்கள். அப்பொழுது விஜயாவை உட்கார வைத்து பெருமைப்படுத்தும் விதமாக மனோஜ் அவருடைய சந்தோஷத்தை சொல்கிறார். அதாவது பிசினஸில் எனக்கு மிகப்பெரிய லாபம் கிடைத்திருக்கிறது.
சந்தோஷ் சார் டீலர்ஷிப் மூலம் எனக்கு பத்து லட்சம் ரூபாய் லாபம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி குடும்பத்தில் இருப்பவர்களிடம் ஸ்வீட் கொடுத்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார்கள். உடனே இதுதான் சான்ஸ் என்று விஜயா மனோஜை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி பேசுகிறார். முத்து வழக்கம் போல் நக்கலாக பேசிய பொழுது முத்துவை நோஸ்கட் பண்ணும் அளவிற்கு திறமை மட்டும் இருந்தால் போதாது, புத்திசாலித்தனமும் அறிவும் வேண்டும் என்று சொல்லி மனோஜ்க்கு சப்போர்ட் பண்ணி ரோகிணி முத்துவை அவமானப்படுத்தி பேசிவிட்டார். உடனே முத்து இதற்கெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு இருக்கு என்று ச.